தமிழ்நாட்டு மக்கள் எத்தனையோ மாநாட்டை பார்த்திருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டையே திருப்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு சீமான் அவர்கள் ஒரு மாநாட்டை நடத்திருக்காரு. அது என்ன மாநாடு, அந்த மாநாட்டுல என்ன பேசப்பட்டிருக்கு அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. மதுரையில சீமான் அவர்கள் ஆடு மாடுகளை முன்னிறுத்தி ஒரு மாநாட்டை நடத்தியிருக்காரு. அந்த மாநாடு எதற்காக நடத்தினாரு அப்படின்னா, வனத்துறை காடுகள்ல ஆடு மாடு மேய்ச்சலுக்கு தடை விதித்ததை எதிர்த்து அவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிற விதமா இந்த மாநாட்டை நடத்தியிருக்காரா சீமான் அவர்கள். இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, ஆடு மாடுகளை முன்னிறுத்தி அதுக்கு பின்னாடிதான் மனிதர்களை உட்கார வச்சிருக்காராம். ஏன்னா வாயில்லா ஜீவன்கள் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மனிதர்கள் அப்படின்றத காட்டுறதுக்காக இப்படி ஒரு செட்டப்ப பண்ணிருக்காரு சீமான் அவர்கள்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டுல பன்னெண்டு ஹெக்டேர் ஆடு மாடு மேய்ச்சல் நிலங்கள் இருக்கு. அப்படி இருந்தும் பால் வளத்துல நம்ம குறைஞ்சுதான் இருக்கோம், டாஸ்மாக் தான் அதிகமாயிட்டு போகுது தமிழ்நாட்டுல அப்படின்னு தமிழ்நாட்டு அரசு மீது கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாம டீச்சருக்கே கிளாஸ் எடுத்திருக்காரு சீமான் அண்ணா. என்ன எடுத்திருக்காருன்னா, மாணவர்களுக்கு படிப்பு வரலன்னா படிப்பை மறுபடியும் மறுபடியும் சொல்லி கொடுங்க, சிறப்பு கிளாஸ் வைங்க, அதை விட்டுட்டு ஆடு மாடு மேய்க்கதான் லாய்க்கின்னு எப்படி சொல்லுவீங்க, ஆடு மாடு மேய்க்கிறது என்ன அவ்வளவு இழிவான விஷயமா அப்படின்னு டீச்சருக்கே கிளாஸ் எடுத்திருக்காரு சீமான் அவர்கள். ஆடு மாடு மேய்க்கிறது அவ்வளவு இழிவான கேவலமா நினைச்சீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கரெக்டா கறி கடைக்கு போய் அரை கிலோ கறி தாங்கன்னு வாங்கி சாப்பிட தெரியுதுல, அப்ப உங்களுக்கு அது அவமானமா தெரியாதா? பகவான் கிருஷ்ணர், இயேசு எல்லாரும் ஆடு மாடு தானே மேய்ச்சிருக்காங்க, அப்ப நீங்க அவங்கள அவமானப்படுத்தி சொல்வீங்களா? அப்ப ஆடு மாடு மேய்க்கிறவங்க மட்டும் உங்களுக்கு இழிவா போயிடுச்சா? ஆடு மாடு மேய்க்கிறது அவமானம் இல்ல வெகுமானம்னு ரைமிங்கா லாஜிக்கா பேசியிருக்காரு சீமான் அவர்கள். நம்ம நாடு பொருளாதாரம் முன்னேறணும்னா அது ஆடு மாடு மேய்ப்பவர்களாலதான் முன்னேற முடியும்ன்றத கருத்தை முன்னிறுத்தி பேசியிருக்காரு. என்னதான் சீமான் அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை கெட்ட வார்த்தை பேசினா கூட எரும மாடுன்னு மட்டும் சொல்லி திட்டுனது கிடையாது போல. அதனாலதான் எல்லாருக்கும் ஒரு அறிவுரை கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, இனிமேல் யாரும் எரும மாடுன்னு சொல்லி திட்டாதீங்க, திட்டணும்னா ஆட்சி செஞ்ச நிறைய தலைவர்கள் பேர் இருக்கு, அவங்க பேரை சொல்லி திட்டுங்க அப்படின்னு புதுசா எப்படி திட்டக்கூடாது அப்படின்றதுக்கு சீமான் அவர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு மாடு மூலியமா வர தயிர் வேணும், மோர் வேணும், பன்னீர் வேணும், ஏன் சீஸ்ன்னு எல்லாமே உங்களுக்கு மாடு கிட்ட இருந்து வேணும், அதெல்லாம் நல்லா சாப்பிடுவீங்க. ஆனா மாடு என்ன சாப்பிடும்னு யோசிக்க மாட்டீங்களா? மாடு மேய்ச்சல் நிலத்தெல்லாம் அழிச்சிட்டு இருக்கீங்களே, அது என்ன சாப்பிடும்னு யோசிக்க மாட்டீங்களான்ட்டு மக்களை பார்த்தும் கேள்வி கேட்கிறாரு சீமான் அவர்கள். இதுல இருந்து ஒரு படி மேல போய் ஆடு மாடுகளுடைய குரலாவே பேசியிருக்காரு சீமான் அவர்கள். அப்படி என்ன பேசியிருக்காருன்னா, எங்களுக்கான மேய்ச்சல் நிலத்தை கொடுங்க, அப்படி கொடுக்க முடியலன்னா எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்க, நீங்க தான் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கல, நாங்களாவது ஓட்டு போட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு ஆடு மாடுகள் இந்த மாநாட்டுல கோரிக்கையா வைக்குதா அப்படின்றத சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சீமான் அவர்களுக்கு மனிதனுடைய மனதை மட்டும் படிக்க தெரியாது, ஆடு மாடுகளுடைய மனசையும் படிக்க தெரியும்னு தெரிய வருது. மாடு வந்து செல்வத்துக்கு சமமானது. நம்ம தாய் கூட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் பால் ஊட்டியிருப்பாங்க. ஆனா நம்ம மாடு கோ மாதா பசு அதுதான் நமக்கு பல வருஷங்களா இப்ப வரைக்கும் பால் கொடுத்துட்டு இருக்கு. அப்ப நம்ம அதுக்கான நிலத்தை கொடுக்கறது தானே நியாயம் அப்படின்னு மாடுக்காக நியாயம் கேட்டிருக்காரு சீமான் அவர்கள். இப்படி மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமிச்சு அங்க தொழிற்சாலைகளையும் வீடுகளையும் கட்டுனா ஆடு மாடுகள்லாம் எங்க போகும், அதுக்கான சாப்பாடு தீனி எப்படி கிடைக்கும் அப்படின்னு பல கேள்விகளை முன்னிறுத்தி ஆடு மாடுகளுக்காக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அந்த மாநாட்டுல. இந்த மாநாட்டுல வனத்துறை அதிகாரியால அடிக்கப்பட்ட மாடு மேய்ப்பர் சன்னாசிய இந்த மாநாட்டுக்கு அழைச்சி அவருக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்தியிருக்காரு சீமான் அவர்கள். எல்லா மாநாட்டிலையும் கடைசியா வீரவாள் கொடுப்பாங்க. ஆனா சீமான் அவர்கள் நடத்தின இந்த ஆடு மாடுகள் மாநாட்டுல கடைசியா அவருக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கான கோலை அவர்கிட்ட கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. வனத்துறை அதிகாரிகளால தள்ளிவிடப்பட்ட சன்னாசிக்கு ஆதரவா வனத்துறையை கண்டிச்சு ஆகஸ்ட் மூணாம் தேதி தடையை மீறி போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. மேற்கு தொடர்ச்சி மலையில ஆடு மாடுகளை கூட்டிட்டு போய் மேய்ச்சல்ல ஈடுபட இருக்கிறதாவும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்பவுமே சீமான் அவர்கள் தடையை மீறிதான் போராட்டம் பண்ற சூழ்நிலை தமிழ்நாட்டுல இப்ப வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு தான் தெரியல. இதுல இருந்து நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, தமிழ்நாட்டுல எல்லாரும் வீடு வீடா ஊர் ஊரா போயிட்டு ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக. ஆனா சீமான் அவர்கள் மட்டும்தான் மாத்தி யோசி அப்படின்ற மாதிரி ஆடு மாடுகளை கூப்பிட்டு அவங்களுக்காக ஒரு மாநாடை நடத்திருக்காரு. எல்லாரும் ஒரு வழினா எப்பவும் சீமான் அவர்கள் மட்டும் வேறு வழின்றதுக்கு இந்த ஒரு மாநாடும் எடுத்துக்காட்டா பார்க்கப்படுது. இந்த ஒரு மாநாடு அவருக்கு வாக்கு வங்கியை கொடுக்குமான்றத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல தான் பார்க்க முடியும். இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.